வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆடு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு, நல்ல ஜாதிக்குறான கடாய் தான். ஜோடி 13,000 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் 12,500 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி, நல்ல வளர்ப்பு, நல்ல தரமான குட்டி, நல்ல வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும் கடாய்கள் ஃபுல்லாமே. ஆனால் முடிஞ்சிருச்சு, இது முட்டி முடிஞ்சு கடாய்களை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் மயிலம்பாடி குட்டி தான். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் பொட்டாடு மயிலம்பாடியில். இது ஜோடி 16 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஆடு ஒன்று 8,000 கரையும். இது கறிக்காக கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் எல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி ஜோடி வந்து 12,800 13 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. உயிரடைக்கு ஒரு 14 கிலோ தாராளமாக இருக்கும். எல்லாமே மயிலம்பாடி வளர்ப்புக்காக போகுது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி 11,500 அந்த பட்ஜெட்டுக்கிட்ட தீர்ந்த மாதிரி கேள்விப்பட்டேன். இது எல்லாமே பொடி கார் தான். நம்ம ஒரு 11 ரூபா வரைக்கும் விலை வச்சோம். எல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான் அது எல்லாமே. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி 13,000 சொல்கிறாப்புல. நம்ம 11,500 வரைக்கும் கேட்டோம். நல்ல ஜாதி கூறு, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். இதுவுமே நல்ல மயிலம்பாடியில் நல்ல ஒழுக்கமான குட்டிகள் தான். விலைவாசி தான் அதிகமாக இருக்குது. வளர்ப்பு குட்டிகள் ஃபுல்லாமே சந்தையில் வாங்க முடியல, அவ்வளோ விலை இருக்குது. இந்த கடைகள் ஃபுல்லாக ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு 26 ரூபா அந்த பட்ஜெட்டுக்கு மேலே தான் தீர்ந்துருக்கு. ஒரு வியாபாரி வாங்கினாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி தான். உயிரடைக்கு ஒரு 18-19 கிலோ தாராளமாக இருக்கும். கறிக்கு 10 கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி 18,000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. ஜோடி 18,000 ரூபா.
நல்ல குட்டி இது.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி தான். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி 11,500. குட்டிக்கு எங்களுக்கு 100 ரூபா கமிஷன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 குட்டி இருக்குது.
அது வளர்த்த குட்டியா யாரோட குட்டியா?
எல்லாமே நல்ல மயிலம்பாடி. உயிரடைக்கு ஒரு 12 கிலோ 13 கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல ஜாதி கூறு, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும்.
அப்போ
எல்லாமே மயிலம்பாடி தான். எட்டையாபுரம் சந்தையில் பொறுத்த வரைக்குமே ஓரளவு நமக்கு நம்ம போனால் அது தீர்ந்துடும் வியாபாரம். அந்த அளவுக்கு நம்ம அவ்வளோ வியாபாரம் அங்கே வாங்குறோம்.
மாமா அது
அதனால் நமக்கு வந்துட்டாலே குட்டியில் நெருக்கி கொடுத்துருவாங்க.
அந்த பெரிய குட்டி பிடிங்க.
இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 105 கடாய் இருந்துச்சு. இல்லை ஒரு 60 கடாய் மட்டும் புடி கடாய். ஜோடி 11,000 ரூபா. 60 குட்டி ஆவரேஜ் ஒரு 12 கிலோ 13 கிலோ இருக்கும். 11,000 வரைக்கும் வாங்கி கொடுத்தோம். இதில் பிடிச்சி மிச்சம் 40 குட்டி கழிவு பண்ணி விழுப்புரத்துலேருந்து வந்தாங்க. பாய் வந்தாப்புல. அவர் பிடிச்ச மாதிரியே கடைகளை பிடிச்சி கொடுத்தாச்சு. அவரே எல்லாமே செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து பிடிச்சாப்புல. நம்மளும் ஃபஸ்ட்டு இருக்கு நெருங்கி நானே ஃபஸ்ட்டே பிடிச்சி கொடுத்துட்டேன். ஒரு 50 குட்டி பிடிச்சி கொடுத்தேன். கடைசி ஒரு 10 குட்டி மட்டும் அவர் பிடிச்சாப்புல. எல்லாமே நல்ல குட்டிகள் தான். வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். அது ஆல்ரெடி இது ஃபுல்லாமே கையறை சாப்பிட்ட குட்டி. அதனால அவங்களுக்கு பயமே கிடையாது. அப்படியே போய் இறை சாப்பிட்டோம். உடனே அவர்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம். எல்லா குட்டியுமே இறை சாப்பிட்டு அப்படி மாதிரி சொல்லி வீடியோ அனுப்பிவிட்டாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா குட்டி தான். ஃபுல்லாமே கோங்கு அந்த வர்க்கம். ஒரு கடாய் ஒன்று 8 ரூபா கரைன்னு சொல்கிறாப்புல. ஜோடி 16,000 சொல்கிறாப்புல.
போகும்போது
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குட்டி. விலை வந்து ஜோடி 14,000 16,000 ரூபா சொல்கிறாப்புல. 40 குட்டி. உயிரடைக்கு ஒரு 17 கிலோ 16 கிலோ தாராளமாக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான்.
நல்ல ஜாதி கூறு, வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டியில் பார்த்தாலே தெரியும், நல்ல பெருவெட்டு கிடாய் எல்லாமே. இந்த கடை நம்மளே வாங்கிட்டோம். 13,600 ரூவா ஜோடின்னு சொல்லி வாங்கிட்டோம். வாங்கி நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கொண்டு போனோம். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் குட்டியில் வாங்கிட்டு போகிறாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கடையில் 13,600 வாங்கின கடாய் தான். உயிர் எடைக்கு ஒரு 13 கிலோ, 13 14 கிலோ நெருக்கி வரும்.
ஆவரேஜ் 13 தான் இருக்கும்.
நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு. இது எல்லாமே நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு தான், நம்ம ஃப்ரெண்டுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம் வளர்ப்புக்கு.
இல்லை குட்டி கிடையாது, எல்லாம் காரு தான்.
ரெடி பண்ணி பக்ரீத்துக்கு நமக்கே கொடுத்துருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது ஃபுல்லாமே அவர் தான் ஏற்றி விட்டுருக்கோம். நல்ல ஜாதி கூறு, குட்டியில் பார்த்தாலே தெரியும், நல்ல கலரு.
அப்படியே என்ன காட்டுங்க.
இந்த மாதிரி செவலை அதிகமாக இருக்கும்போது குட்டி வளரும்போது டாப்பாக இருக்கும், நல்ல தரமான கடாயாக வரும். ஆடுமே சரியான ஆடு. இந்த குட்டிகளோட ஆடுகள் ஃபுல்லாமே நல்ல தரமான ஆடு. அதனால கண்டிப்பாக அந்த குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல கடா தோரணத்துக்கு தெளிவாக வரும். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு கன்ஃபார்மாக அந்த கடையில் ஃபுல்லாமே ஒரு 35 கிலோ தாராளமாக வரும். அந்த ஜாதிக்கு தான், ஜாதி தரமான ஜாதி. இந்த கடையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 16 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காப்புல. அவர் 18 ரூபாய்க்கு கிலோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாப்புல. ஜோடி கறிக்கு ஒரு 11 கிலோ 12 கிலோ தாராளமாக இருக்கும். இந்த கடையை பார்த்தீங்கன்னா 6 பல்லு ஒரிஜினல் மயிலம்பாடி தான்.
எல்லாமே இருக்கும்.
25 ரூபா விலை சொல்கிறாப்புல.
டோட்டல் எவ்வளோ வரும்னு சொல்கிறீங்களா? என்னென்ன அனுப்புவாங்க?
நல்ல கொம்பு தோரண முக லட்சணம் எல்லாமே தெளிவான கடாய். இந்த குட்டி பொட்டு குட்டி ஃபுல்லாக விற்பனை ஆயிடுச்சு. எல்லாமே வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 29 பொட்டு குட்டி நம்ம வாங்கியிருந்தோம். ஜோடி 12 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். எல்லாமே நல்ல சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ 13 கிலோ தாராளமாக இருக்கும். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான். நம்ம ரெகுலராக அவர்கிட்ட வாங்கக்கூடிய ஆள் தான். நமக்கு ஓரளவு அனுசரித்து தருவாப்புல. நம்ம வந்தாலே குட்டி விட மாட்டாப்புல. எடுத்துக்கோ என்ன வரைக்காலும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாப்புல. அவருக்கும் பாதகம் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கும் பாதகம் இல்லாமல் கடைகளை வாங்கி கொடுத்துருவோம். இது ரெண்டுமே எட்டையாபுரம் போட்டு குட்டி தான். நல்ல பெருவெட்டு பல் சேர்ந்த கடாய்கள் தான். இது அறுப்புக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கெல்லாம் ஆகாது. இந்த 4 குட்டியை பார்த்தீங்கன்னா ஜோடி 11 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம். ஜோடி 11,000 ரூபா. இந்த 4 கடாய் நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு. இதுவுமே அந்த திருநெல்வேலி மாவட்டம் அந்த ஃபார்முக்கு தான் போகுது. நல்ல கலர், ஒரிஜினல் கலர், நல்ல தரமான கடாய். கலர் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நம்ம மாமா பாருங்க சிரிச்சாலாக இருக்காப்லையா. நல்ல ஜாதி குறான கடாய் தான்.
எட்டையாபுரத்துலேயே பெரிய வியாபாரி
கடையில் ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு சந்தையில் வந்தோடனே வாங்க ஆரம்பிச்சிருவோம். வாங்கி கடையில் ஃபுல்லாக அங்கங்கே போட்டு ஓரளவு நெருக்கி மதியம் ஒரு 4 மணி 5 மணி ஆகும்போது தான் கொஞ்சம் சந்தை ஸ்லோவாகும். ஆகும்போது தான் நம்ம குட்டியில் ஃபுல்லாமே ஏற்ற ஆரம்பிப்போம். இது ஃபுல்லாக மயிலம்பாடி, அந்த 20 மயிலம்பாடி ஸ்டார்டிங்லேயே பிடிச்ச குட்டி. இதை ஒரு குட்டிலாம் பார்த்து பார்த்து பிடிச்சி வச்சு
மாமா. சூப்பர் கடாய். ஒரு 3 கடை பள்ளம்.
எல்லாமே நல்லா தரமான குட்டிகள் தான். வளர்ப்புக்கு எல்லாமே தரமாக இருக்கும். நல்ல ஆட்டுக்குட்டி, ஜாதியெலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஜாதி குட்டி.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
இது மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 72 குட்டி இருக்கும். எட்டையாபுரம் பொட்டு குட்டி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தேன். நம்ம ஊர் பக்கத்தில். மொத்தம் 72 குட்டி, ஜோடி 11,800. குட்டிக்கு 100 ரூபா நம்ம கமிஷன். குட்டி ஃபுல்லாமே ஏற்றி விட்டுட்டோம். அது ஆவரேஜ் உங்களுக்கு வந்து 12,850 கிராம் இருந்திருக்கு அந்த குட்டி ஆவரேஜ் வெயிட். நல்ல வெயிட். இந்த குட்டியில் ஃபுல்லாமே 13,200 வாங்கி கொடுத்த குட்டி. எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். நல்ல தரமான கடை. இந்த கடை வந்து ஜாதி தான் துட்டு, அந்த அளவுக்கு நல்ல ஒழுக்கமான குட்டி. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.